உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
சங்கீதம் அறுபத்தி ஒன்பது அதனுடைய முப்பத்தி மூன்றாவது வசனம். கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க விண்ணப்பம் கேட்கப்பட்டது. நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே பல நாள் காத்திருந்து ஜெபித்த அந்த விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்கிற தகப்பனா இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் செய்கிற விண்ணப்பங்கள் யாருக்குமே தெரியாமல் இருக்கலாம். அந்தரங்கத்திலே நீங்கள் அழுது ஜெபித்து கொண்டே இருக்கலாம். தனிப்பட்ட முறையிலே உங்களுடைய இருதயத்தின் ஆழத்துக்குள்ளே நீங்கள் தேவனோடு கூட முறையிட்டு கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை நான் கேட்டேன் என்று அவர் சொல்லுகிறார். அவர் உங்களுடைய விண்ணப்பங்களை புறக்கணியாத தெய்வம். நீங்கள் எந்தெந்த காரியத்திற்காக தேவ சமூகத்திலே விண்ணப்பம் பண்ணினீர்களோ, பண்ணி கொண்டிருக்கிறீர்களோ, அதை கேட்கிற தகப்பனா இருக்கிறார். உங்களுடைய விண்ணப்பங்களுக்கு நிச்சயமாய் தேவன் அற்புதம் செய்ய போகிறார். நீங்கள் அறியாத காரியங்களை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஒருவேளை வேலைக்காக நீங்கள் விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கலாம், அல்லது ஒரு குழந்தை கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கலாம். இக்கட்டிலிருந்து ஆண்டவர் என்னை விடுதலையாக்க வேண்டும், இக்கட்டிலே எனக்கு உதவி செய்ய வேண்டும், இந்த நெருக்கத்திலிருந்து இந்த உபத்திரவத்திலிருந்து ஆண்டவர் என்னை விடுதலையாக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் அழுது விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாகியும் இருக்கலாம். வேதத்திலே அன்னாள் போய் விண்ணப்பம் பண்ணினாள், அழுதாள். அவளுடைய மனமடிவுகளையும் அவளுடைய சஞ்சலங்களையும் அவளுடைய இருதயத்தில் இருக்கிற துக்கங்களையும் பாரங்களையும் தேவ சமூகத்திலே சொல்லி சொல்லி அழுது விண்ணப்பம் பண்ணினாள். அவள் சத்தமாலாம் ஜெபம் பண்ணல, மனசுக்குள்ள மட்டும்தான் ஜெபம் பண்ணா. அவ விண்ணப்பம் பண்ணினா ஆண்டவர் அவருடைய விண்ணப்பத்தை கேட்டார். எதற்காக விண்ணப்பம் பண்ணினாளோ அவருடைய விண்ணப்பத்தின்படியே கர்த்தர் அவளுக்கு அற்புதம் செய்தார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உங்களுடைய விண்ணப்பங்கள் உங்களுக்கு சமாதானத்தையும் உங்களுக்கு சந்தோஷத்தையும் மன நிறைவையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். சோர்ந்து போகாதீங்க. உங்க சத்தம் கேட்கப்பட்டது, உங்களுடைய அழுகுரல் கேட்கப்பட்டது.
உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற பாரத்தை தேவன் அறிந்திருக்கிறார். கவலைப்படாதபடி, கலங்காதபடிக்கு ஆண்டவருடைய விண்ணப்பங்களுக்கு ஆண்டவர் நிறைவான பதிலை தருவார். நீங்கள் வேண்டிக் கொண்ட காரியத்திலே உங்களுக்கு அற்புதம் செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிற தகப்பன், இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலைமையில விண்ணப்பம் பண்ணுகிறார்கள் என்பதை அறிந்திருக்கிற கர்த்தர் அவருடைய விண்ணப்பங்களுக்கு ஆண்டவர் பதிலையும் அற்புதத்தையும் நன்மையும் செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.